Welcome to Everest Academy. நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம 2025 குரூப் 4க்கு இன்னும் ஒரு 4 மாதம் தான் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போதான் வந்து சிலபஸ் மாற்றி அந்த புக் சோர்ஸ் வந்து யாருக்குமே சில பேர்த்துக்கு கிடச்சிருந்துருக்காது, ரைட்டுங்களா? அந்த புக் சோர்ஸ் எப்படிலாம் நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 2024, என் பேர் வந்து ஃபர்ஸ்ட் அஜித் குமார். நான் 2024 குரூப் 4ல கிளியர் பண்ணி டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எப்படி இந்த 2024 குரூப் 4 கிளியர் பண்ணி அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் நான் எடுத்தேன் அப்படிங்கிறத சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு சின்ன லைனா உங்களுக்கு வந்து நான் சொல்றேன், சரிங்களா? நான் ஒரு 6 மாசமா 2024 6 மாசமா உட்காந்து நான் குரூப் 4 எக்ஸாம் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு புக் சோர்ஸ் வந்து நான் நிறைய கலெக்ட் பண்ணேன். புக் சோர்ஸ் வந்து இந்த சிலபஸ் குரூப் 4 சிலபஸுக்கு என்னென்ன தேவையோ அந்த புக் சோர்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி நான் புக் சோர்ஸ்ல வந்து என்னென்ன நம்ம குரூப் 4ல சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை வந்து நம்ம உட்காந்து படிக்கிறோம். அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வந்து குரூப் 4 வந்து இந்த 2024 குரூப் 4 வந்து நான் கிளியர் பண்ண முடிஞ்சுச்சு. அப்போ புக் நம்ம படிக்கிறோம், ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முதல்ல தேவைப்படுறது வந்து ஒரு நம்பிக்கை. நமக்கு நம்மளால வந்து நம்ம குரூப் 4 எக்ஸாமோ இல்லை அதர் காம்படிட்டிவ் எக்ஸாமோ நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும். அடுத்து அந்த என்ன எக்ஸாம் படிக்க போறோம், அந்த எக்ஸாமுக்கான சோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கா, அந்த சோர்ஸ் என்ன, அந்த சோர்ஸ் இல்லை அப்படின்னா அதை எப்படி நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தேடணும், ஓகேவா? ரெண்டாவது விஷயம் இது. மூணாவது விஷயம் ப்ராக்டிஸ். அந்த ப்ராக்டிஸ் நம்ம ஒரு எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்னா நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருந்து அதுக்கான சோர்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம். ஆனா அதை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது, இல்லைங்களா? அப்போ நம்ம டெய்லியும் அதுக்கான டெஸ்ட் போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஒரு 6 மந்த்ஸ் இருக்கு அப்படின்னா எக்ஸாமுக்கு உங்களை நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுட்டு எக்ஸாம் போயிட்டு எனக்கு வந்து இதெல்லாம் எக்ஸாம் ஈஸி தான், கிளியர் பண்ணிடலாம், ஈஸியான எக்ஸாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை கொண்டாந்து நீங்க வந்து ஒரு எக்ஸாம் போயிட்டு அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் ஈஸியா வந்து கிளியர் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இந்த வீடியோல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நான் வந்து 2024 குரூப் 4ல வந்து என்ன பண்ணேன், என்ன தப்பெல்லாம் பண்ணேன், அதை வந்து நான் எப்படி கிளியர் பண்ணேன், அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீங்க உங்களை நீங்களே வந்து என்ன நம்ம எப்படி போனா வந்து எந்த லைன்ல போனா இந்த 2025 குரூப் 4 வந்து கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியும். இந்த வீடியோ மூலம் ஒரு 4 பேர் வந்து பாஸ் பண்ணாலே எங்களுக்கு சந்தோஷம் தான், சரிங்களா? சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன், அதாவது உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும் அப்படிங்கிறத வந்து நாங்க சொல்றோம் அப்படின்னா இந்த வீடியோ மூலமா ஏதாவது உங்களால வந்து கத்துக்க முடியும் அப்படிங்கிறதா இந்த வீடியோ போடுது, ஓகேங்களா? அடுத்து உங்க மேல ஒரு எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க மேல ஒரு நம்பிக்கை வேணும், பிலீவ், அதாவது உங்க மேல ஒரு நம்பிக்கை வேணும். உங்க மேல நீங்க உங்க நம்பிக்கை வச்சா மட்டும்தான் அதர் உங்க பேரண்ட்ஸோ வெளியே இருக்க யாரோ ஃப்ரெண்ட்ஸோ உங்க மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. ஒரு எக்ஸாம் நீங்க எழுதுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல வந்து கிளியர் ஆகலை. நான் ஒரு 2022 குரூப் 4ல வந்து எக்ஸாம் எழுதும்போது நான் 162 மார்க் எடுத்திருந்தேன், சரிங்களா? அதுல வந்து நான் கிளியர் பண்ணல. இருந்தாலும் நான் பிலீவ், அதாவது வந்து பிலீவ் சொல்லுவாங்களா, அந்த நம்பிக்கையை விடாம அடுத்த 2024, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கேப் விட்டு 2024 தான் குரூப் 4 வந்துச்சு, ஓகேவா? அந்த இடப்பட்ட கேப்ல நான் எந்த ஒரு சோறுமே அடையாம அந்த ஒரு வருஷமா நான் தொடர்ந்து படிச்சுட்டே இருந்தேன். என் மேல நான் நம்பிக்கை வச்சனாலதான் என்னோட பேரண்ட்ஸும் என் பேரண்ட்ஸும் அவன் படிக்கட்டும் அப்படிங்கிற, அவன் கண்டிப்பா கிளியர் பண்ணிடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்க என் மேல வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நம்ம மேல ஒரு நம்பிக்கை வச்சா மட்டும்தான் நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வரீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் நீங்க அட்டன் பண்ணிட்டு அதை கிளியர் பண்ணிட்டேன், கிளியர் பண்ண முடியல அப்படின்னா நீங்க வெளியே போயிட முடியாது. ஏன்னா ஓகே, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் மூலமா வந்து நீங்க என்ன கத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, ஒரு விஷயத்துக்காக நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, அதை எப்படி நீங்க வந்து கிளியர் பண்றீங்க அப்படிங்கிறதான் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து நீங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்பே ஆயிட்டீங்க, ஒரு குரூப் 1ஓ குரூப் 2லோ கவர்மெண்ட் ஜாப் ஆயிட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையை நீங்க எப்படி சால்வ் பண்ண போறீங்க, அதுக்கான பவர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க. ஸோ அதுக்கான நீங்க ஒரு பயிற்சி இடமா வந்து இந்த ஒரு எக்ஸாமை வந்து நீங்க எடுத்துக்கணும், சரிங்களா? ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணலைன்னா ஓகே, நம்ம வந்து அதுல வந்து 100% எஃபர்ட் வந்து நம்ம போடல, அப்ப நம்ம 70% எஃபர்ட் தான் போட்டிருப்போம். இன்னும் ஒரு 30% எஃபர்ட் போட்டிருந்தா அடுத்த எக்ஸாம்ல நம்ம கிளியர் பண்ணிடலாம் கண்டிப்பா. அதுக்காக எக்ஸாமை வந்து டிராப் அவுட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. அடுத்த நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோமோ அதை அடுத்த தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த இதில் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம், ஒரு மென்டார், உங்களுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஓகே, இவரை பார்த்து தான்ப்பா நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்க வந்திருக்கேன், உள்ள இவரு நல்லா படிச்சுட்டு இருந்தாரு, இவரோட வழியில நான் போனேன்னா கண்டிப்பா வந்து இந்த வரப்போற எக்ஸாமை வந்து நான் கிளியர் பண்ணுவேன் அப்படிங்கிற உங்களுக்குன்னு ஒருத்தர் மேல நம்பிக்கை இருக்குல்ல. எய்தர் ஆர் யூடியூப் சேனல், எது இன்ஸ்டிடியூஷன், ஏதோ ஒன்று இருக்கட்டும், அதுல வந்து ஒரு மென்டார், அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்க ஒரு மென்டாரா வச்சுட்டு அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க எந்த வழியெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா அவங்க மிஸ்டேக் பண்ண இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணாம நம்ம கரெக்டா அந்த லைன்ல போயிட்டு குரூப் 4 எக்ஸாமோ அதர் எக்ஸாமோ வந்து வரப்போற எக்ஸாம் வந்து நம்ம ஈஸியா கிளியர் பண்ணலாம். அவங்க படுற கஷ்டத்தை நம்ம கம்மியா நம்ம போடுற எஃபோர்ட்டை வந்து கம்மியா போட்டு ஈஸியா கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். அதனால எல்லாரும் ஒரு மென்டார், எய்தரா நம்ம யூடியூப் சேனலா இருக்கட்டும், அதர் இன்ஸ்டிடியூஷன் யூடியூப் சேனலா இருக்கட்டும், எது வேணா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆனா அதை ஒரு மென்டார் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க போற வழி கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத நீங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? முக்கியமான ஒண்ணு சொல்லணும்னா சோர்ஸ், புக் சோர்ஸ். இந்த புக் சோர்ஸ் இல்லாம சில பேர் வந்து ஒரு மெட்டீரியல் வந்து இன்ஸ்டிடியூஷன் மெட்டீரியலோ இது ஏதாவது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கனால வந்து என்ன எக்ஸாம் நம்ம கிளியர் என்ன எக்ஸாம் கிளியர் பண்ணல, அதாவது இன்ஸ்டிடியூஷன் புக்கை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு நம்பிக்கையே இல்லாம நம்ம படிக்கிறதை விட ஒரு ஸ்கூல் புக், அதாவது வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சாலே போதும், எல்லா எக்ஸாமையும் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சோர்ஸ் வந்து நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறதே வேஸ்ட். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேடல், அதாவது வந்து புக் சோர்ஸ் எங்கெல்லாம் இருக்கு அதை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த புக் சோர்ஸ்ல இருந்து ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட் போட்டு பார்த்தா அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ணும். அந்த புக் சோர்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷன் மூலமா வந்து எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும். தமிழ் ஃபுல்லா தமிழ்ல இருக்க எல்லாமே இப்போ பாத்தீங்கன்னா வந்து தமிழ்ல இருக்க எல்லா அகர வரிசைகள் எல்லாமே வந்து புக் சோர்ஸா வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அகர வரிசைன்னு இப்போ நம்ம சிலபஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அகர வரிசையில ஆறாவதுல இருந்து ஆறாவது, ஏழாவது, எட்டாவது இந்த மாதிரி 6 to 12 எங்கெங்க இருக்குதோ எல்லாமே கட் பண்ணி புக் கட் பண்ணி நியூ புக்கும் ஓல்டு புக்கும் சேர்ந்து எல்லாமே கட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் இதெல்லாம் வந்து இந்த சிலபஸ்ல வந்து மாத்திருக்காங்க பாத்தீங்களா. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நியூவா வந்து புக்கு கட் பண்ணி ஓல்டு புக்கும் நியூ புக்கும் சேர்ந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து புக் சோர்ஸ் வந்து எங்கேயும் தேட தேவையில்ல. நம்ம இப்போ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்ம எல்லா சோர்ஸும் வந்து தமிழுக்கான எல்லா சோர்ஸும் வந்து நம்ம கொடுத்துருவோம். இந்த சோர்ஸ், இந்த புக் சோர்ஸ்ல இருக்கிறத மட்டும் நம்ம கிளியரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நம்ம கிளியரா நம்ம வந்து படிச்சுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து தமிழ்ல 100க்கு 100 எடுக்கலாம். நீங்க ப்ராக்டிஸ் பண்றதா இருக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாமே இனவெழுத்துக்கள், எளிய மொழிபெயர்ப்பு இந்த சிலபஸுக்கு ஏத்த மாதிரி இந்த வருஷம் 2025 சிலபஸுக்கு ஏத்த மாதிரி புக் கட்டிங் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த புக் கட்டிங் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான இதுக்கான எஃபோர்ட் வந்து நிறைய போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு கொடுக்கறதுக்கான நோக்கம் வந்து என்ன அப்படின்னா எல்லாரும் இந்த குரூப் 4ல வந்து கண்டிப்பா கிளியர் பண்ணும். நம்ம முடியாதவங்கனால வந்து உண்மையாலுமே வந்து புக் சோர்ஸ் இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து எல்லாமே ஃப்ரீயா வந்து கொடுத்துருக்கோம் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல. நீங்க இதை வந்து யூஸ் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க, எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. 2025 எக்ஸாம் கண்டிப்பா வந்து எல்லாரும் கிளியர் பண்ணுவீங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.